விஜய் பிரச்சாரத்தில் 40 பேர் பலி! பின்னணியில் நடந்த சதி என்ன? குண்டர்களை களத்தில் இறக்கிவிட்டாரா senthil balaji? மின்சாரம் துண்டிக்கப்பட்டது ஏன்? annamalai வெளியிட்ட பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் திருச்சியில் தனது முதல் கட்ட பிரச்சாரத்தை தொடங்கியவர். அதன் பிறகு நாகை, திருவாரூர் போன்ற ஊர்களில் நடத்தினார். இந்த நிலையில் நேற்று karur இல் பிரச்சாரம் செய்தார். அப்போது லட்சக்கணக்கான மக்கள் கூடினார்கள். விஜய் பேசிக் கொண்டிருந்த போதே சிலர் மயங்கி விழுந்தார்கள். இதை பார்த்த அவர் உடனே தண்ணீர் பாட்டில் கொடுத்து உதவினார். அதன் பிறகு பேசத் தொடங்கினார். ஆனால் அவர் பேசி முடித்துவிட்டு கிளம்பும் போது தொண்டர்களுக்கிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. அப்போது சிலர் மயக்கம் அடைந்துள்ளார்கள். 20க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். அதையடுத்து மேலும் 30 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இப்படியாக இரவு 11 மணி அளவில் 40 பேர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இன்னும் பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் உயிர் பலி இன்னும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து முதலமைச்சர் mk.stalin நேற்றிரவு karur விரைந்துள்ளார். காவல்துறையினரும் அங்கு விரைந்து சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தியுள்ளார்கள். அதோடு மத்திய அமைச்சர் அமித்ஷா இதுகுறித்து mk.stalin ஐ தொடர்பு கொண்டு கேட்டறிந்துள்ளார். ஜனாதிபதி, பிரதமர் மோடி ஆகியோரும் இந்த துயர சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் விஜய் கலந்து கொண்ட கூட்டத்தில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியும் வருத்தத்தையும் அளிக்கிறது. மேலும் சிகிச்சை பெற்று வருவதற்கு தமிழக அரசு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கும் annamalai, ஒரு அரசியல் கட்சியின் கூட்டத்திற்கு எவ்வளவு பேர் வருவார்கள் என்பதை கணக்கிட்டு அதற்கேற்ற இடத்தை தேர்வு செய்து கொடுப்பது, கூட்டத்துக்கு வரும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையினரின் கடமையாகும். ஆனால் இந்த கூட்டத்துக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதா என்பது தெரியவில்லை. அதோடு இந்த கூட்டத்தின் போது மின்சாரம் தடைப்பட்டதாக கூறுகிறார்கள். அந்த வகையில் தமிழகத்தின் காவல்துறையும் கவனக்குறைவாக செயல்பட்டு இருப்பது கண்டிக்கத்தக்கது. இதுவே திமுக நடத்தும் கூட்டங்களாக இருந்தால் ஏகப்பட்ட போலீசாரை கொண்டு குவிப்பார்கள். எதிர்க்கட்சிகள் நடத்தும் கூட்டங்களாக இருந்தால் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க மாட்டார்கள். இதுதான் திமுக ஆட்சியில் நடந்து வருகிறது என்று கூறியுள்ள annamalai, உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு உடனடியாக தமிழக அரசு இழப்பீடும் உரிய பாதுகாப்பும் கொடுக்க வேண்டும். முக்கியமாக இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தள்ளுமுள்ளா, இதன் பின்னணியில் ஏதேனும் சதிவேலைகள் இருக்கிறதா என்பதை காவல்துறை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். கடந்த 2 முறை விஜய் நடத்திய பொதுக்கூட்டத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாத நிலையில் இன்று ஒரே நாளில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பது ஏதோ சதி செயலாக இருக்குமோ என்கின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் நேர்மையான முறையில் இதில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி இதன் பின்னணியில் இருக்கும் சதிகாரர்களை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று annamalai அந்த அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நேரத்தில் இந்த சம்பவம் குறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மீதும் நடிகர் விஜய் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இதுகுறித்து காவல்துறை அதிகாரிகளுடன் mk.stalin ஆலோசனை நடத்தி வருவதாகவும் கூறுகிறார்கள்.
அதே சமயம் கடந்த 2 சனிக்கிழமைகளில் நடிகர் விஜய் பிரச்சாரம் நடத்திய போதும் இதே போன்றுதான் லட்சக்கணக்கான மக்கள் குவிந்தார்கள். அப்போதும் ஓரிருவர் மயக்கம் போட்டு விழுந்தார்கள். என்றாலும் இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படவில்லை. ஆனால் நேற்று ஒரே நாளில் 40 முதல் 50 பேர் வரை மயக்கம் போட்டு விழுந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது பலதரப்பட்ட சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக சிலர் கரூருக்கு நடிகர் விஜய் செல்லும் போது அங்கு senthil balaji மூலம் அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பிருப்பதாக பலரும் சூசகமாக தெரிவித்தார்கள். குறிப்பாக karur என்பது senthil balajiயின் கோட்டையாக உள்ளது. அந்த கோட்டைக்குள் யார் நுழைந்து அவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்தாலும் அவர் ஏதாவது ஒரு வகையில் எதிர்வினை ஆற்றுவார். அந்த வகையில் கடந்த 2 முறை விஜய்க்கு வந்த கூட்டத்தை பார்த்து திமுக கடுமையான பீதியில் இருந்தார்கள். அதன் காரணமாக தனது ஏரியாவுக்குள்ளும் விஜய் வந்துவிட்டால் ஏதாவது ஒரு சம்பவம் செய்ய வேண்டும் என்று senthil balaji தரப்பில் குண்டர்களை இந்த கூட்டத்துக்குள் இறக்கிவிட்டிருக்கலாம். அவர்கள் தள்ளுமுள்ளு ஏற்படுத்தி மக்களை ஓட வைத்து குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டத்துக்குள் விழ வைத்து அவர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுத்த வைத்திருக்கலாம் என்பது போன்ற சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படித்தான் நேற்றைய தினம் சிலர் சோசியல் மீடியாவில் கருத்து பதிவிட்டு உள்ளார்கள். அப்படி இல்லை என்றால் கடந்த 2 முறை விஜய் இது போன்று ரோட் ஷோ நடத்திய போது இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காமல் நேற்று ஒரே நாளில் மட்டும் திட்டமிட்டு 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றால் இதன் பின்னணியில் senthil balajiயின் சதி உள்ளது. அவர்தான் நூற்றுக்கணக்கான குண்டர்களை கூட்டத்தோடு கூட்டமாக இறக்கிவிட்டு இந்த தள்ளுமுள்ளுவை ஏற்படுத்தியிருப்பார் என்றும் பலரும் கருத்து பதிவிட்டு வருகிறார்கள். அதனால் இது குறித்து காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிசிடிவி கேமரா ஆதார அடிப்படையில் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். என்றாலும் நடிகர் விஜய் திமுகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொண்டதால் இந்த விஷயத்தில் உண்மையிலேயே senthil balaji சம்பந்தப்பட்டிருந்தாலும் அதை மூடி மறைத்து விடுவார்கள். விஜய்க்கு எதிரான நடவடிக்கை மட்டும்தான் எடுப்பார்கள். அதிலும் senthil balajiயை பொறுத்தவரை திமுகவுக்கு வந்ததிலிருந்தே ஊழல் செய்தே திமுக குடும்பத்திற்கு கோடி கோடியாக சம்பாதித்து கொடுத்தவர். இப்போது அமைச்சர் பதவி இல்லாத போது கொங்கு மண்டலத்தை திமுகவின் கோட்டையாக்கி தீருவேன் என்று தற்போது மற்ற கட்சியினரை திமுகவுக்கு இழுத்து வரும் வேலைகளை செய்து வருகிறார். அப்படி இருக்கும்போது அந்த ஏரியாவுக்குள் சென்று விஜய் கொடியேற்ற நினைத்தால் அவர் எப்படி விடுவார்? அதனால் தான் இப்படி ஒரு சம்பவத்தை senthil balaji ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதே பலரது சந்தேகங்களாக உள்ளது. என்றாலும் இன்னும் ஓரிரு நாட்களில் இது குறித்த உண்மை சம்பவங்கள் வெளியாகத்தான் போகிறது. இப்படி ஏதோ திட்டமிட்டு சதி செய்யாமல் இது போன்று இவ்வளவு மக்கள் உயிர் இழப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. இந்த விஷயத்தை அடுத்தடுத்து எப்படிப்பட்ட உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகிறார்களோ பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, ஜெயலலிதாவின் மகாமகம் சம்பவத்தை நினைவுபடுத்திய விஜயின் karur சம்பவம்.
கடந்த 1992ஆம் ஆண்டில் கும்பகோணத்தில் நடைபெற்ற மகாமகம் குளத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதா வரும் வரை வேறு யாரும் நீராடக்கூடாது என்று தடை போட்டிருந்தார்கள். என்றாலும் 12 ஆண்டுகள் இதற்காகவே காத்து கிடந்த பொதுமக்கள் அந்த அறிவிப்பை மீறி மகாமகம் குளத்துக்குள் இறங்கினார்கள். அதில் 40,000 பேர் தான் குளிக்க முடியும் என்றாலும் இருமடங்கு மக்கள் உள்ளே இறங்கினார்கள். அப்போது தீர்த்தவாரி ஆரம்பம் என்று வானத்தை நோக்கி 3 முறை வால்டர் தேவாரம் சுட்டார். இதன் காரணமாக மக்கள் பதறியடித்து சிதறிக்கொண்டு ஓடினார்கள். இதில் நீராடிவிட்டு வந்தவர்களால் வெளியேற முடியாமல் குளத்துக்குள்ளேயே நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது கூட்டத்தில் நசுங்கி 48 பேர் உயிரிழந்தார்கள். என்றாலும் அந்த விவகாரத்தை ஜெயலலிதாவின் கவனத்திற்கு செல்ல விடாமலேயே அவரை அங்கிருந்து அனுப்பி வைத்தார்கள். சென்னை வந்த பிறகுதான் அவருக்கு அந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறார்கள். இதேபோல்தான் நேற்று karur இல் விஜய் பிரச்சாரத்தின் போதும் 50க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். நேற்றிரவு 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து விட்டார்கள். இந்த சம்பவம் விஜயின் வாகனம் அங்கிருந்து புறப்பட்ட போதுதான் தள்ளுமுள்ளுவினால் நடந்துள்ளது. அதையடுத்து விஜய்க்கு இந்த விஷயத்தை தெரிவித்த போதும் அவர் அங்கு இருந்தால் பிரச்சனை பெரிதாகிவிடும் என்பதற்காக உடனே சென்னைக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். இதையடுத்து விஜய் தனக்கு ஆலோசனை சொல்ல சரியான சீனியர்களை வைக்கவில்லை, அதனால்தான் இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்கிறது, அவரிடத்தில் சரியான திட்டமிடல் இல்லை என்று பலரும் கருத்து கூறி வருகிறார்கள். குறிப்பாக விஜயின் அரசியல் வருகைக்கு எதிராக இருந்த அரசியல் கட்சிகள் மட்டுமின்றி விஜய் அரசியல் தாங்கள் செய்யாத சாதனையை செய்து விடுவாரோ என்ற கலவரத்தில் இருந்து வந்த ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட பல நடிகர்களும் இந்த விஷயத்தில் முண்டியடித்துக் கொண்டு தங்களது ஆழ்ந்த இரக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்பது போன்று விஜய்க்கு எதிரான அறிக்கைகளை அவசர அவசரமாக வெளியிட்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
207 அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா நடத்திவிட்டு கல்வியில் தமிழ்நாடு சிறந்த மாநிலமா? மு.க. ஸ்டாலினை வறுத்தெடுத்த அன்புமணி. ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு தான் நடத்த வேண்டும், மாநில அரசு நடத்தக்கூடாது என்று மு.க. ஸ்டாலின் கூறுகிறார். ஆனால் கர்நாடகா, பீகார், ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா போன்ற மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. அப்படி என்றால் மு.க. ஸ்டாலின் பொய் சொல்கிறார் என்றுதானே அர்த்தம் என்கிறார் பாமகவின் அன்புமணி. மேலும் அவர் கூறுகையில், 1931ஆம் ஆண்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட நிலையில் கடந்த 90 ஆண்டுகளாக நடத்தப்படவே இல்லை. அந்த பழைய கணக்கெடுப்பை வைத்துதான் இப்போது வரை இவர்கள் ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 31,500 அரசு பள்ளிகளில் 207 அரசு பள்ளிக்கூடங்களை மூடியே விட்டார்கள். இதில் 4000 தொடக்க பள்ளிகளில் ஒரு ஆசிரியர் மட்டுமே உள்ளார்கள். 1 லட்சம் வகுப்பறைகளில் ஆசிரியர்களே கிடையாது. இப்படிப்பட்ட தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலமாம். இதை கொண்டாடி மு.க. ஸ்டாலின் விழா எடுக்கிறார். இவருக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாதா என்று அவரை கடுமையாக விமர்சித்துள்ளார் அன்புமணி.